ஜென் கதைகளில் அற்புதம் விளக்கு, அமேசிங் லேம்ப் என்ற கதை ஞானம் பெறுதல் பற்றிய ஆழமான ஜென் தத்துவத்தை விளக்குகிறது. 8. அற்புதம் விளக்கு கதை. ஒரு ஜப்பானிய பெண் பாரம்பரிய முறையில அழகான விளக்குகளை தயாரிப்பதில் சிறப்பு திறன் பெற்றவர். அவர் உருவாக்குற விளக்குகள் அனைத்தும் தனித்தன்மை வாய்ந்தவை மற்றும் மேஜையில வைத்தா பெரும் பெருமையை கொடுக்கும். ஒரு பெரிய நகர அதிகாரி அவர்கிட்ட யாரும் செய்ய முடியாத ஒரு தனித்துவமான விளக்கை உருவாக்க கோரினார். இந்த ஒப்பந்தம் வேறு யாருக்கும் அத்தகைய விளக்கை செய்யக்கூடாது என்பதையும் உள்ளடக்கியது. அந்த பெண் பல விளக்குகளை உருவாக்கினார். ஆனால் அவற்றில திருப்தி அடையாமல் அனைத்தையும் உடைத்து வீசினார். இறுதியா அவர் மிக அற்புதமான நிகரற்ற ஒரு விளக்கை உருவாக்கி முடித்தார். அந்த விளக்கவ அதிகாரியிட்ட வந்து கொடுக்க மனமில்லாம அதை தன்னிட்டமே வச்சுக்கல முடிவு பண்ணாரு. அவர் மத்த எல்லா வேலைகளையும் விட்டுட்டு அந்த விளக்கையே நாள் முழுவதும் பல நாட்கள் பல மாங்கள் பார்த்து கொண்டிருந்தாரு. ஒரு நாள் அந்த பெண் இந்த விளக்கும் சரியாக அமையல அப்படின்னு கோரி அந்த அற்புதமான விளக்கையும் உடைத்து வீசிவிட்டார். ஜென் தத்துவ விளக்கமும் ஞானம் பெறுதலுக்கான தொடர்பு. இந்த ஜென் கதை பல ஆழமான கருத்துக்களை முன்வைக்கிறது. அடைவுகளின் உண்மை தன்மை. இந்த கதை ஞானம் பெறுதல் என்பது ஒரு வெளிப்புற அடைவு அல்ல. நம்ம எதையாவது அடைய வேணும் என்றது முயற்சிக்கும் போது அந்த அடைய வேண்டிய விஷயம் வந்து பெரும் பிரம்மாண்டமா தோன்றும். ஆனா அதை அடைந்த பிறகுதான் அதன் உட்கூடற்ற தன்மை, இன்ஹெரண்ட் எம்டினஸ் புரியும். அற்புதமான விளக்கு அதன் உச்சகட்ட அழகில் கூட இறுதியில் அந்த பொண்ணுக்கு திருப்தி அளிக்காமல் உடைக்கப்பட்டது. இதுவே இந்த உண்மையை விளக்குகிறது. எதிர்பார்ப்புகளை விடுதல். ஞானம் என்பது வெளியிலிருந்து கிடைக்கும் அல்லது கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஒரு பொருள் அல்ல. ஞானம் அல்லது புத்த நிலை என்பது எப்போதும் நம்முடனே இருக்கிற நிலை. நம் எதையோ தேடும்போது அந்த தேடலே ஒரு முடிவுக்கு வராம நம்மை அலைக்கழிக்கும். விளக்கு தயாரித்த பெண்ணைப் போலவே ஞானத்தை ஒரு மனரீதியான அனுபவமாகவோ அல்லது அடைய வேண்டிய நிலையாகவோ நாம தேடுகிறோம். பிரயத்தனமற்ற இருப்பு. ஞானம் என்பது முயற்சிகள் அனைத்தும் கைவிடப்படும் போது மட்டுமே சாத்தியமாகவும் ஒன்று. யோகம், தியானம், தத்துவ நூல்கள் கற்றல் போன்ற அனைத்து முயற்சிகளும் நான் இதை அடைய வேண்டும் என்ற தேடலோட இருக்கிறோம் வர உண்மையான ஞானத்தை நோக்கி இட்டுச் செல்லாது. அந்த பெண் தனது அற்புதமான விளக்கை கூட சரியில்லைன்னு உடைத்த போது அது வெளிப்புற சாதனைகளை கைவிடுவதையும் இயற்கையான பிரயத்தனமற்ற நிலையை ஏற்றுக்கொள்வதையும் குறிக்கிறது. தற்போதைய நிலையே ஞானம். ஜென் தத்துவத்தின்படி நாம் எப்போதும் புத்த நிலையிலேயே இருக்கிறோம். ஞானம் என்பது நாம அடைய வேண்டிய ஒரு புதிய நிலை அல்ல, மாறாக நாம எப்போதும் இருக்கும் நிலைதான்.
அந்த பெண்மணி தானே உருவாக்கிய அற்புதமான விளக்க கூட முழுமையா வந்து ரசிக்க முடியாமல் போனது. வெளிப்புற படைப்புகள் அல்லது அடைவுகள் ஒருபோதும் முழுமையான நிலையான திருப்தியை தர முடியாது என்பதற்கான குறியீடாகும். கருத்துருவாக்கத்தை மீறுதல். நமது மனத்தால் நல்லது அல்லது கெட்டது என்று கருத்துருவாக்கம் செய்யப்படும் அனைத்தும் நிலையற்றவை மற்றும் மாயையானவை. ஞானம் என்ற கருத்தை கூட நம்ம பிடிச்சு கொள்ளக்கூடாது. அந்த பெண்ணு விளக்கை அற்புதம் என்று கருதி அதோட பிணைக்கப்பட்டதால இறுதியில அதை உடைக்க நேர்ந்தது. எந்த ஒரு நிகழ்வையும் அது தானாகவே நிகழ்ந்து தானாகவே மறைய அனுமதிக்கும் போதுதான் உண்மை புலப்படும். ஆகவே வந்து அற்புதம் விளக்கு கதை ஞானம் என்பது ஒரு வெளிப்புறப் பொருள் அல்ல அல்லது அடைய வேண்டிய இலக்கு அல்ல, மாறாக நமது உள்ளார்ந்த நிலையே என்பதை உணர்த்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. வெளி உலக சாதனைகள் அனைத்தும் மாயை என்றும் இறுதியில் அது ஒருபோதும் முழுமையான திருப்தியை தராது என்றும் இந்த கதை விளக்குகிறது.